ஏய் தனி பிடிச்சோனே, எனக்கு என்ன கல்யாணம் ஆள்றா பாவி.
கல்யாணம் ஆகாத குழந்தை வாங்கினா காலம் மாறி போச்சு. 2024 நாத்த பட்டா பட்டத்துக்கு முன்னே சேர் ஓட்டி கடாசுறாங்க.
ஐயோ அட பாவி, கயித்துல தாலி இல்லாத நான் வயித்துல நான் புள்ளைய வாங்கி நான் யாருன்னா முன்ன போக பின்னால காரித்து போகடா.
வாழ்க வல்லமை கொண்ட வல்லர மாறி
கட்டு வாழ்வது தரணிகள்
வாழ்க வாழ்க.
வெற்றி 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 என எட்டதுக்கு கொட்டு முரசு. அச்சம் கொண்டார் அவலம் கண்டார். அகற்றி வளர்த்து உச்சமாய் வீரத்தில் மிச்சமாய் பகைவரும் சேனைக்கு துச்சமாய் கருதுகின்ற வீரன் யார்? அவன் கரத்திலே கொடி வேலை. நாளை வெற்றிக்கு வித்திர வந்த வீரனை தோல் துணைக்கு வாடுக்கு மாறனை வாளுக்கு அடையாளம் காட்டு. அவன் பொங்கி வரும் அடையாளைக்கு மார் கொடுப்பான், சீறி வரும் வாளுக்கு வேல் கொடுப்பான். ஏன் அவனுக்கு பால் கொடுத்தார் மூத்த மாமணியை மரபென சொத்தே தேர்ந்தார் தேடி தமக்கு எனக் கொண்ட வித்து நீ நாளை களம் புகுந்தால் உன்னுள்ளே வீரம் புகழாம், விவேகம் புகழாம், வீரத்தால் விழுந்த அகங்காரம் புகழாம், அச்சம் புகழாது என்பவனே பாலோடு வீரத்தை புகட்டி வளர்க்கும் இந்த தமிழத்துக்கு முதல்வணக்கம். இந்த மணிமணி நாட்டை சத்தியம் என்று செங்கோலை தாங்கி சாத்தம் என்று செம்மால் வளர்த்தவன் சக்கர நெறிந்த மக்களுக்கு யாரும் குறைவில்லாமல் மிக்க போடோடு மணிமாறன் வந்து கொண்டு வருகிறேன். அதிகாலை அவைக்கு நேரமாயிற்று. நான் என்றால் நீ என்று போல முடிந்து இருக்க வேண்டும் என்று
உக்காரு உக்காரு. நல்லா இருக்கிறியா? சைபாலியா?
நீ நல்லா இருக்கியா?
நல்லா எல்லாம் நல்லா இருக்கிறாங்கய்யா. ஏ பசங்களா நல்லா இருக்கிறீங்களா?
நான் என்பே அதிகாலையில் வந்து எனக்கு முன்ன வர வேண்டி வந்தாய்.
ஆமாங்க.
இன்று மட்டும் என்ன
ஐயா எங்க கேட்டா எங்க பொண்டாட்டி ஒரே சண்டை ஒரே தகராறு உம்மால அடிச்சு சைடுக்கு அவன் சொல்லி
மனைவி அடிக்கிற ஒரு கணவன்
அப்ப நான் பகுத்துட்டு பொண்டாட்டி அடிக்க முடியும், அவன் வந்து உடைய மாட்டான்.
என்ன சொல்ற?
தேவலைங்க பொண்டாட்டி தேவலைங்க.
ஏன்
எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு சம்பாதிச்சு எவ்வளவு செலவு பண்ணி தாலி என்னத்து கட்டுறான்.
எதுக்கு அடிக்கிறதுக்கா?
வீட்டுக்காரர் எதுக்கு இருந்தாலும் கேட்டு சேஞ்சு போடணும். அவன் தான் பொண்டாட்டி, அவன் எங்க சேஞ்சு போடுறான்? எனக்கு வடனா ரொம்ப பிரியம்,
வடை
அது மெது அண்ணா ரொம்ப பிரியம், ஓட்ட அண்ணா ரொம்ப பிரியம்.
மெது வடை அப்படியா?
தீபாவளி வந்து என் பொண்டாட்டி வர சொல்ல, வெத்து போடு வந்து என் பொண்டாட்டி வர சொல்ல, விநாயகர் வந்து என் பொண்டாட்டி வர சொல்ல, பொங்கல் கூட வந்து என் பொண்டாட்டி வர சொல்லுங்க.
சரி, அப்படியா?
ஆமாங்க, எங்கன்னா கல்யாணமா நான் தான் முதல் பதிக்கிருப்பேன்.
டேய், அப்படியா?
எங்கன்னா காரியம் கரமாந்தமா நான் தான் முதல் பதிக்கிருப்பேன். எங்கன்னா நாடகம் நடக்குதா நானும் கூட போயிடுவேன். ஏன்னா இந்த வாடனா ரொம்ப பிரியுங்க.
வடைக்காக
ஆமாங்க, என் பொண்டாட்டி வாடையே சொல்லுங்க.
சரி, டேய் வாங்கி கொடுத்தாலும் செய்து கொடுப்போம்.
எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துங்க. அவன் என்ன செய்யறான்?
யா
காலைல 8 மணிக்கு டீ வாங்கி உக்காந்தா நைட்டு 12 மணி ஒரு சீரியலோ சீரியலோன்னு சீரியல் கட்டி ஆயுதம் கிடக்குறாங்க. சீரியல் கட்டி.
அப்படியா சொல்றேன்.
ஆமாங்க, அதனால இனிமே இவளை நம்ப கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நானே போய் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு நேரா பஸ் ஏறி வேலூர்ல போய் இறங்கிட்டேன்.
நம்ப கூடாது. சரி, வேலூர் போயிட்டு
ஆமா, தூங்கினே போயிட்டேன் நான்.
அப்படி போயிட்டு
தூங்கினே போய் அங்க 2 வடை வாங்கி சாப்பிட்டுங்க. மெது வடை ஓட்ட வடைங்க சாப்பிட்டு ஏறி உக்காந்துங்க.
வேலூர்ல ஓட்ட வடை
தூங்கினே திருவண்ணாமலை போயிட்டுங்க.
திருவண்ணாமலை போயிட்டேன்.
ஆமா, போயிட்டு இறங்கணும் இல்லையோ காத்துல வச்சு பேசலாம் அடிக்குதுங்க.
இந்த வடை சும்மா விடுமா?
கலிக்கு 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 அடிக்குது.
அப்படியா?
வெயிலுக்கார போக பம்ப் செட் மாதிரி அடிக்குது. எனக்கு ஆத்திரம் வந்துச்சு. அட பாவிங்களே, ஏன்டா வடையெல்லாம் போன மாத்திரம் போறான்னு சொல்லிட்டு சரி விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நேரா கடை போய் கேட்கலான்னு திருமணம் வண்டி ஏறி வேலூர் போய் இறங்கணுங்க.
மறுபடியும் வேலூர் போயிட்டேன்.
தூங்கி இறங்கி நேரா கடைக்காரர்கிட்ட போனேன். அட பாவி, நாங்க துட்டு குத்தானா வடை வாங்குறோம், ஏன்டா புன மாசம்லாம் போடுறீங்கன்னு கேட்டேன்.
வடையை வாங்க.
அதுக்கு அவன் சொன்னான், ஏய் நான் ஹோட்டல் முதலாளி, மாசம் உள்ளக்காரன் போய் பாடுறானா. உள்ள போய் பார்த்தா கண்ணும் குரியல் ஒருத்த உட்காந்துக்கிறாங்க. பொண்ணுன்னு கூட கிடையாது, ஒரு கை கூட கிடையாதுங்க.
ஒரு கையில எப்படி வடை சொல்றான்?
ஒரு கையில வாட்ட சொல்றாங்க.
எப்படி சொல்றான்?
மாவாட்டம் தட்டான் போறான், மாவாட்டம் தட்டான் போறான், மாவாட்டம் தட்டான். அப்போதான் நான் நினைச்சேன், அடடா நான் சாப்பிட்டது பூனை மசூர் கிடையாது, அவன் அக்குல மசூருன்னு காத்துல வச்சு பீசலாச்சு.
அடடா, மூணு கிடையாது.
அதை பார்த்து ஒண்ணு வாஜ வந்துச்சுங்க, வாஜ வந்துச்சுங்க. அதே ஆத்தத்துல வந்து உம்மால ஆச்சு சைடு காவா சொல்லி விட்டான்.
அப்படியா?
ஆமாங்க, ஆனா அவன் சும்மா இருந்தாளா?
ஏன் அப்படின்னு எப்படி வாழும்
ஐயோ என் வீட்டுக்காரன் ஆயிடுச்சான், இனிமே இவனை அவனை வாழ மாட்டேன் அப்படின்னு நேரா கோர்ட்டு போய் கேஸ் கொடுத்துட்டான்.
கேட்டு கொடுத்தா
என்ன தூக்கி கிளிக்குள்ள நிக்க வச்சுட்டாங்க. அந்த பக்கம் பார்த்தா சீது பேசி உக்காந்துங்கிறாரு.
ஏடா, அவர் சீது வேண்டியல்ல நீதிபதி.
ஏதோ ஒரு பேதி, ஏண்டா பையா பொண்டாட்டி ஏன்டா அடிக்கிற, அவ கேஸ் குத்திட்டாளாடா அப்படின்னு சொன்னாரு. கேஸ் குத்தா என்னென்ன பண்ண சொல்லுங்க. அவ டைவர்ஸ் கேட்கறான்.
அதனால டைவர்ஸ் தானே, சும்மா தானே ஏத்து கொடுங்க.
டைவர்ஸ் பண்ணி என்ன தெரியுமா? ஒரு கணவனும் மனைவியை தனிமை பிரிக்கிறான் டைவர்ஸ்.
ஓ ஓ அப்படின்னு சொன்னாங்க. அவளோட வாழ்ந்தது போதும், டைவர்ஸ் கொடுத்துருப்பான்ட்டேன்.
சரி,
அவர் சொன்னார் டைவர்ஸ் சும்மா கிடையாது, நஷ்டீடு கட்டணும் நான் சொன்னார்.
சும்மா கிடையாது. நஷ்டீடா
நஷ்டத்தை நான் 10 5 குத்து தள்ளிடுவோம் விடுன்னு.
15
அதுக்கப்புறம் அவர் சொன்னார், அட பாய் 10 5 கிடையாது, 15 லட்சம் கட்டணும் தான் சொன்னார்.
கிடையாது,
ஏங்க 15 லட்சம் கல்யாணத்துக்கு அவரை செலவு பண்ணலையேன்னு கேட்டேன்.
17 லட்சம்.
அதுக்கு அவர் சொன்னாரு, என்ன பையன் 3 முடிச்சு போட்டல 15 லட்சம் கட்டு போறான்னாரு.
3 முடிச்சு, 3 முடிச்சு.
சரி வீட்டுக்கு போனேன், இருக்கு நேரத்தெல்லாம் விட்டேன், அங்க கடத்தை வாங்கினேன், 5 லட்சம் ரூபாய் கட்டிட்டேன்.
5 லட்சம் கட்டு, 10 லட்சங்க.
இன்னும் 10 லட்சம் எங்கன்னு கேட்கறாரு. நான் லூசா நீ லூசா அந்த ஆளை கேட்டேனா.
6 லட்சம். அதை சொல்லு.
அதுக்கு கேட்கறாரு அவரு, ஏன்டா பையன் அது போல கேட்கறேன்னு. நான் போட்டது ஒரு முச்சி 5 லட்சம் ரூபாய் வாங்கிக்கோ, பின்னாடி நின்று இந்த பொம்பளைங்க 2 முச்சி போட்டாங்க, அவங்ககிட்ட 10 லட்சம் வாங்கிக்கணும்.
ஒரு முடிச்சு வாங்கிக்க. ஓ, பின்னால 2 பேர் போட்டாங்க.
அவ்வளவுதான். அவங்க பேரு பணக்கார பொம்பளைங்க. உடனே கேஸ் போட்டு அவங்களுக்கு கூப்பிட்டு 10 லட்சம் வாங்கிட்டு எங்களை டைவர்ஸ் பண்ணி வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
வாங்கிட்டு
வெளியே வந்த உடனே மறுபடியும் நாங்கள் ஒன்று சேர்ந்துட்டோம்.
எப்படி சார்
ஏன்னா இது ஒரு 10 லட்சம், இது ஒரு 5 லட்சம், உங்க அம்மாட்ட தூக்குடா அப்படின்னு சொல்லிட்டு.
தூக்குறா?
ஆனா ரெண்டாவது நான் தாலி கட்டல, தாலி கட்டினா பிரச்சனை வரும், மறுபடியும் டைவர்ஸ் கேப்பா.
ஏம்பா ஏப்பா
அதனால தான் பங்க் அடிக்கு போய் ஒரு குயிக் பேஸ் 5 ரூபாய் வாங்கி வந்து ஒட்டி விட்டேன்.
ஒரு குயிக் பேஸ் வாங்கி 5
ஆமாங்க, இனிமே பிரச்சனையே கிடையாது.
தமிழ பண்பாட்டை அழிவிடக்கூடாது.
எவனா இனிமே தாலிலாம் கட்டாதீங்க, குயிக் பேஸ் வந்து ஒட்டி விடுங்க.
ஒரு மஞ்சள் காவுக்கு எவ்வளவு மாங்கல்யத்துக்கு எவ்வளவு மகிமை இருக்குது.
ஆடா போங்க, அதை வச்சு இல்லாத ஆட்டம் ஆடுறாங்க.
அதை ஒட்டுறத்தான் கட்டுறத்தான் மாங்கல்யம்.
அவன் நான் தூக்கி தூக்கி காட்டுறான், 3 மூச்சு போட்டேன் 3 மூச்சு போட்டேன்னு ஒட்டி விடுங்கடா.
சரி விடு. ஏன் காலத்து கட்டுக்களை கொட்டணும்?
கேட்ட கேட்டீங்க சொல்லிவிட்ட விட்டு தள்ளு.
யார் மணிமேல ஒரு பெண்ணை மணந்து அண்ணன் ஒரு பெண் குழந்தையை பெற்றான்.
எஸ் அப்கோர்ஸ் செல்மிக்கமா. ஓகே. ஓ ஓ போட்டங்க, பொண்டாட்டியா தேவையில்லைங்க.
பெற்ற தாய் ஏம்பா
அவன் தாலி கட்டி ஐதுங்கிறான், ஏன்டா தாலி கட்ட போய் வேதனைப்படுறான். சில பேர் பாரு ஓயின் ஷாப்லயே உட்காந்துக்கிறான், சில பேர் பாரு டீ கையில பார்த்துங்கிறான், சில பேர் தான் சாமி சபரிமலை மாலை போட்டு ஓடி போறான்.
ஏன்
ஏன் போறான்? வீட்டுக்கு போனா போதும் அச்சு இல்லை பருப்பு இல்லை மிளகா இல்லை எல்லாம் நாங்க தான் வாங்கி போனோம். இதுக்கு ஆம்பளை போந்தான்.
ஆண் மக சம்பாதிப்பதற்கு குடும்பத்து மக தானே.
அப்ப வேற எதுக்கு? சரி பரவாயில்ல விடு.
சரி விடு.
ஆ
எனது மகனை கண்ணை இமைப்பால் காத்து வளர்த்திருக்கு.
ஆமாங்க.
அவள் பெயர் வேல்விழி.
ஓ நைஸ் நேம்.
அவள் வெளிநாடு சென்றிருக்கிறார்.
ஏய் ஓ நாய்க்கு வர வா.
சென்றவர் வந்து கொண்டிருக்கிறார். அவளை சீக்கிரம்
ஒருவருக்கு நெஞ்சை எல்ல மதித்து படித்து
நான் அழுத ஆளுங்கள் நீ சொல்ல, நான் அழுத ஆளுங்கள் நீ சொல்ல.
வணக்கம். மணிபுரி நாட்டை ஆளக்கூடிய மன்னருக்கு மகளாக பிறந்து வேள்வி என்று பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். சென்று என்னுடைய அப்பாவை பார்க்க வேண்டுமே. அப்பா,
வந்து கொண்டிருக்கிறார், வந்து விட்டார், ஏறுகிறார்.
அப்பா, பாசம் என்னும் ஓர் வழி வந்து பாசமலர் கூட்டம் ஆடும் மழை அமைவது எல்லாம் வாழ்வின்
பாசமின் ஊர் பழி வந்து பாசமர கூட்டம் ஆடும் அளவை ரசிப்பதுதானே வாழ்க்கை பெருந்தோட்டம்.
பாசம் என்னும் ஓர் வழி வந்து பாசமலர் கூட்டம் ஆடும் மழை அமைவது எல்லாம் வாழ்வின் பூந்தோட்டம். மூன்று தமிழும் ஓர் வழி நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓரிடமிருந்து பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓர் வழி நின்று பாட வேண்டும் காவிய சிந்து. இந்த நாள் நினைவுகள் எந்த நாளும்
நானா மறவேன் உன்னை, நானா மறவேன், நானா மறவேன் உன்னை, நானா மறவேன், நானா மறவேன் உன்னை, நானா மறவேன்.
அப்பா, உங்கள் ஆசை மகள் அன்பு மகள் வேல்விழி வாழ்த்துங்கள் அப்பா.
எல்லாருமே செல்வமே.
அப்பா
அன்பால் அமுதூட்டி தென்பால் தேரோட்டி வெள்ளி கிண்ணத்தை அவதரித்தவன் நிலவை காட்டு. வருங்காலத்தில் வாழக்கூடிய என் செல்வமே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று உன் தந்தை நான் உளமாற வாழ்.
அப்பா அப்படியே ஆகட்டப்பா.
நீ நலமோடு இருக்கணுமா?
சரிங்கப்பா.
வணக்கம் இளவரசமா, நல்லா இருக்கிறியா?
வணக்கம். நல்ல சௌக்கியமா இருக்கேன்.
சைமாகிறா? எங்க வெளிநாடு போனா வெளிநாடெல்லாம் சுத்தி பார்த்தா, டெல்லி போனேன், ராமர் கோயில் பார்த்தா, அந்த கோயில் கட்டுறது பிளான் போட்டதே நான் தான்.
ஆமா. ஆ ஆ போயிருக்கனே, பார்த்துருக்கனே.
ஆமா ஆமாம்மா, நான் தான் பிளான் போட்டதே தெரியுமா?
என்ன சொல்ற?
அது இன்னொரு பிளான் இருக்குது.
என்ன பிளானு?
டெல்லி தூக்கின்னு வந்து தமிழ்நாட்டில் வைக்க போறேன்.
எந்த இடத்து?
கடலை மட்டம் ஆகிட்டு கடலை வைக்க போறேன். இனிமேல் தமிழ்நாட்டில் கடல் கிடையாது.
ஏன்டா டெல்லி தூக்கி எனக்கு ஒரே
நிதி உதவி வாங்க முடியல, மாறும் 1 ரூபாய் வாங்க வேண்டியது.
அதனால
அது 2 பகல் ஒரு நைட்டு போக வேண்டியது ட்ரெயின்ல. ஆனால் தான் பக்கத்தில் வச்சு அப்பப்போ நிதி நம்ம எடுத்துக்கினே இருக்கலாம்.
அப்ப கை விட்டு கை விட்டு எடுத்துக்கலான்ற.
ஆமா, என்னது பிரச்சனை? அங்கே போய் வாங்கி கிடக்கணும், அவன் ஒரு கேள்வி கேட்டுக்கணும், அப்ப எப்படி எடுத்துக்கலாம்.
ஆமா, நீ அதுக்கு பிளான் பண்ணன்னு சொல்றல, நான் எப்படி நம்புறது அத?
ஆமா, பின்னாடி போய் பாத்ரூம்ல பாரு, என் போட்டா ஒட்டி வச்சு.
வாய மூடு.
என்ன
கோயிலுக்கு போனாக்கா கோவில்ல இருக்கிற சிலைங்க எப்படி இருக்குது, சித்திரம் எப்படி இருக்குது, அந்த பெயிண்டிங் எப்படி இருக்குது, ஓவியம் எப்படி இருக்குது, அதை பாடுறானா எங்க?
அது எதுக்கு போனாலும் போத்துல அவங்க அங்கதான் போவாங்க. அங்க போனா தான் எல்லாருக்கும் எல்லா வேலையும் செய்ய முடியும்.
அதனால பாத்ரூம் நான் எப்படி கண்டுபிடிக்கிறது?
எப்படி கண்டு பின்னாடி தான் இருக்குது.
ஏய், உன்னை நீ எப்படிடா கண்டுபிடி?
என் போட்டா தான் ஒட்டி வச்சு சொன்னேன்.
போட்டோவா? ஆமா, லேடிஸ் பாத்ரூம் மாதிரி ஜென்ட்ஸ் பாத்ரூம் மாதிரியா?
2 பாத்ரூமா என் போட்டா தான் இருக்கும், அப்பதான் தெரியும் தெரியுமா? சரி அதை விடு. வெளிநாடு போய் பட்டப்படி வச்ச வெளிநா.
சரிங்க.
ஐயோ என்ன பாப்பா முழுவாதுக்குறா?
என்னடா? ஏய், தனி முடிச்சோனே, எனக்கு என்ன கல்யாணம் ஆள்றா பாவி.
கல்யாணம் ஆகாத குழந்தை வாங்கிக்கிறேன். காலம் மாறி போச்சு. 2024 நாள்த்த பட்டா பட்டதுக்கு முன்னே சேர் ஓட்டி கடாசுறாங்க.
ஐயோ, அட பாவி, கயித்துல தாலி இல்லாத நான் வயித்துல நான் புள்ளைய வாங்கி நான் யாருன்னா முன்ன போக பின்னால காரித்து போகடா.
பின்னாடி தும்மாட்டான், முன்னாடியே துப்பாங்க.
ஏன் என்ன
இது போல வாங்கிக்கணும் வந்தா. ஆனா உனக்கு ஆம்பளை குழந்தை தான் புதுசாக்குது பாரு, சப்பியா இருக்கும்.
எப்படிடா சொல்ற? அப்ப பொம்பளை குழந்தைனா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
எங்க ஆயா பிரிசவத்தி என்னை கூட்டு போய்க்கும்.
சீ, வாய் மூடு.
என்ன ஐயா, எங்க ஆயா கண்ணு தெரியும், என்ன தான் கூட்டுமோ, நான் தான் போய் பிரிச்சு மாத்துவேன்.
யாருன்னா லேடிஸ் குழந்தை வந்து ஜென்ஸ் போவாங்களா?
நாங்களாம் தெய்வம் மாரி. ஆமா, உனக்கு குழந்தை பண்ண எங்க போவா?
ஏய், நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டர் மூலமே பெத்துப்பேன்.
ஆமா, டாக்டர் ரெடியா உட்காந்து இருப்பான், கத்தி வச்சு பணம் காய்ச்சிக்கிற மாதிரி.
கோவான்னு இருக்கும்.
வாய மூடு.
ஒரு குழந்தை கூட ஓய்ங்க போகலாம். ஆஸ்பத்திரி போகிறது எல்லாம் ஆப்ரேஷன் தான்.
ஏய், அதான் உடம்பு வலிக்காதது.
உங்களுக்கு வலிக்காது. 10 மாசம் ஆனா எங்களுக்கு தான் வலிக்கும்.
உங்களுக்கு ஏன் வலிக்குது?
நீங்க தண்ணி எடுக்க மாட்டீங்க, நாங்க தான் எடுத்து நான் கிடக்கணும். எங்க தலையை என்ன பண்ண சொல்றேன். சரி பரவாயில்ல, வெளிநாடு போய் பட்ட படி படிச்சேன்.
சரி,
வெளிநாடு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்கிலிட்டு ஆட்டம் போகுது.
ஏய் செக் பண்ணி பார்க்க போறேன்னு சொல்லு.
சின்னதா ஒரு கேள்வி, 6ல 3 போனா என்ன இருக்கும்?
என்ன கேள்வி? 6ல 3 பணம் என்ன இருக்குமா? 6ல 3 பணம் மீதி 3 தான் இருக்கும்.
அதான் 1வது கிளாஸ் படிச்சு வந்து கேள்வி கேட்டுங்கிறீங்க.
நான்
அமெரிக்கா அமிச்சா இந்த ஒரு படிப்புலாம் படிச்சு வந்துங்க.
ஏய், வெளிநாடு போய் படிச்சாலும் உள்ளூர்ல படிச்சாலும் பெரிய படி படிச்சாலும் சின்ன படி படிச்சாலும் 6ல 3 போனா 3 தான்.
கிடையாது. 6ல 3 போனா நல்லா யோசி யோசி யோசி.
என்னடா யோசிச்சு பார்த்தாலும் சிந்திச்சு பார்த்தாலும் அந்த 3 6ல 3 போனா மீதி 3 தான்.
கிடையாது. 6ல 3 போனா என்ன இருக்கும்?
என்ன இருக்கும்?
வெறும் தண்ணி தான் இருக்கும். அதான் 6ல 3 அஞ்சு முட்டை. அப்புறம் ஆனா அந்த ஆறு சொல்லிங்கிறேன்.
ஏய், நான் என்னைக்கு 1 2 3 4 5 6 அந்த 6 சொல்றேன். நான்
அது இந்த பசங்க சொல்ல மாட்டாங்களா டக்கு டக்குன்னு? எனக்கு தெரியாது எனக்கு.
நீ கணக்கு கேட்கறன்னு சொல்லிட்டுப்பா.
நான் தான் 6ல 3 போனான்னு கை காட்டுறேன். அப்போ ஒரு யோசிக்க மாட்டேன். என்ன? சரி பரவாயில்ல, இன்னொன்று கேட்குறேன், அதுவாது பதில் சொல்லு.
சரி, என்னது என்னது?
3 சேர்ந்தா என்ன வரும்?
3 சேர்ந்தா 18, 3 18.
அதான் இதுல 1வது கிளாஸ் படிச்சு வேற எதுவும் படிக்கல நீ. நல்லா யோசிச்சுமா.
ஓ, எப்படிதான் பார்த்தாலும் யாரு என்ன கேட்டாலும் 3 6 18 தான் வருது.
ஐயோ, 3 சேர்ந்தா வெள்ளம் வரும்னு இன்னொருத்தன் சொல்லுவான், இன்னொருத்தன் சொல்லுவான் கட்டி வெள்ளமா தூள் வெள்ளமான்னு. அதெல்லாம் கிடையாது. 3 சேர்ந்தா என்ன வரும்?
என்ன வரும்?
666 வரும்.
எப்படி எப்படி?
அண்டர்ஸ்டாண்டிங்? 6 6 6 666. அண்டர்ஸ்டாண்டிங்?
ஏய், நீ ஏன்டா சைட்ல வர? மேல கீழே வா.
அப்படிலாம் வரக்கூடாது. வெளிநாட்டு படிப்பு இப்படித்தான் வரணும். 3 6 18 இதுலயே உக்காந்து நீ காலத்துக்கும் யோசி, நல்லா யோசிக்கணும். சரிதா? சரி பரவாயில்ல, அது அது விடு. முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்கும்?
முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்கும்? குண்டா மஞ்சள் கருவு இருக்கும்.
தோன்றத்திலே இருக்கிறீங்கன்னா ஆனா வாய் முட்டைக்கு நடுப்புற மஞ்சா கரு குண்டாது.
ஏய், சாப்பிட்டாலும் சாப்பிடாத பாக்கல கூட தெரியாத முட்டைக்கு நடுப்புற குண்டா மஞ்சள் கரு.
முட்டைக்கு நடுப்புற நல்லா யோசனை பண்ணு. முட்டைக்கு நடுப்புறான் யோசனை பண்ணு.
என்னடா சொல்லுவாங்க? முட்டைக்கு நடுப்புற குண்டா மஞ்சள் கருவு தானே இருக்கும்.
கிடையாது. முட்டைக்கு நடுப்புற என்ன தெரியுமா இருக்கும்?
என்ன இருக்கும்?
இட்டு இருக்கும். மூ இட்டை இட்டுக்குதா?
ஏய் போடா.
நீ சொன்ன பதில் என்ன தெரியுமா? முட்டைக்குள்ளோம்.
ஆமா,
நான் சொன்னது முட்டைக்கு நடுப்புறோம். அண்டர்ஸ்டாண்டிங்?
என்னடா நடுப்புறக்கு கொள்ளும் என்னடா வித்தியாசம் இருக்கு?
ஆமா, நான் கேட்டு முட்டைக்கு நடுப்புறதான், நீ சொன்னது முட்டைக்குள்ளோம். யோசிச்சு பாத்துறேன். என்ன பட்டு படிப்பு ஏங்க கூப்பிடுங்க, என்ன சொன்ன கூப்பிடுங்க. ஒண்ணு கூட இல்ல, என்ன படிப்பு
அப்பா
வெளிநாட்டு படித்து வந்த எதற்கான தெரியுமா?
வச்சுக்கோ.
எதுக்காகப்பா?
இப்போது கண்ணை புறத்து விட்டு மங்க பிறந்து விட்டாய்.
அதுக்கு என்ன இப்போ?
உனக்கேற்ற வரனை பார்த்து மனம் முடித்து விட்டார். பெற்ற தந்தை கடமை தீர்ந்து.
அதான்
அப்பா திருமணமா? எனக்கு என்னப்பா வயதாயிடுச்சு, இவ்வளவு சீக்கிரத்துல எனக்கு திருமணம் பண்ண ஆசைப்படி.
இல்ல அப்பா பயந்துட்டாரு. இப்ப காலம் மாறி போச்சு.
எதுக்கு? என்னன்னு?
அதாவது வேலைக்கு போச்சு திரும்பி வந்தா இல்லையான்னு பயமாக்குது.
ஏய் வாய மூடுறா.
ஏன்னா அப்படியே தள்ளி ஓடி புத்துங்க.
எங்க அப்பா என்ன அந்த மாதிரி ஒண்ணு வளர்க்கல.
மகன் எப்படி?
எந்த அப்பாவும் அது போல வளர்க்கறது கிடையாது. அதுங்களே மிஸ் கால் விட்டு ஓடி புத்துங்க.
ஏய், எல்லா மகளும் ஓடுவா, என் மகன் ஒரு நெருப்பு.
நாங்களாம்
சொல்லிடாரு, அவன் சிகரெட் பத்து வச்சு மூடுவான்.
பத்து வைப்பான்.
அம்மா, ஒரு பெண்ணின் வயது 21 வயது.
அப்பா,
அந்த 21 வயதில் திருமணத்தை முடித்து இல்லறத்தில் இன்புற்றால் மழை செல்வம் பிறக்கும். வயது முதிர்ந்து திருமணம் செய்தால் பிள்ளையே பிறக்காது.
அது
அப்பா, நான் திருமணமே நான் வேணாம்னு சொல்லலப்பா. எனக்கு திருமணம் செஞ்சுக்கணும், நிறைய குழந்தைகளை பெற்றணும் ரொம்ப ஆசை இருக்கு. இருந்தாலும் நான் திருமணம் செஞ்சுக்கணும், நான் ஒரு இடம் போயிட்டேனாக்கா இந்த வயதான காலத்துல உங்களை யாருப்பா பாத்துப்பாங்க?
எனக்கு என்னமா குறை? என் நாட்டு மக்கள் இருக்க நான் இருக்கேன்.
இந்த நாட்டு மக்கள்லாம் பணத்தை கொஞ்சம் தான் நம்ம முன்னால வருவாங்க. பணம் கூட போயா மண்ணான்ட்டு போய்க்கினே இருப்பாங்க.
நீ நினைப்பது தவறு. சரி, உன் விருப்பம்
ஏங்க தப்பா நினைக்காதீங்க, நான் ஒன்று சொல்றேன்னு எப்பயுமே சொல்றேன். ஒரு பொண்ணை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணாது. எப்ப அவங்க ஊரு நல்லா இருக்காது, நீ நல்லா இருக்க மாட்டே, நம்ம நாடு நல்லா இருக்காது.
உண்மைதான்.
எப்ப சம்மந்ததோ அப்ப பண்ணி வை, எல்லாமே நல்லா இருப்பாங்க.
சரி அம்மா,
அப்பா
அவசரப்படாத.
உன் விருப்பம் அதுவானால் மறுத்துரைக்க மாட்டேன். நீ உணவருந்தி ஓய்வெடுப்போம்.
சரிங்கப்பா.
போ போ, யாரும் வராம இருக்குது. வணக்கம்.
வணக்கம்.
யாருப்பா நீ?
என் நாடு முல்லை நாடு.
ஓகே, பரவாயில்ல, கொடுப்பா, கொடு.
அந்நாட்டு காவல்கார உனக்கு ஓலை வந்துக்குது. என்ன? சரிங்க.
தெரியுமா நான் கல்யாணம்
முல்லை நாட்டை ஆளக்கூடிய மோகன்ராஜ வரையும் மடல் யாதனை, மணிபுரி நாட்டை ஆளக்கூடிய மணிமாற மன்னன் 3 ஆண்டு காலமாகவே எனக்கு சேர வேண்டிய கப்பப்பணம் செலுத்தா கணத்திற்காக இந்த ரீதம் கண்ட ஒரு வாரத்துக்கு கப்பப்பணம் செலுத்தவில்லையே உன்னோடு போர் முரசு.
போறா.
ஐயா,
யாருக்கு யார் போர்?
டேய், யாரை கேட்கிற கப்ப பணம்?
கப்பப்பணம் கொடுக்கவில்லை என்றால்
எதுக்கு கேட்கிற கப்ப பணம்? அங்கு கொஞ்சம் விளையாடும் கண்ணியில பெண்களுக்கு மஞ்சள் அத்து பண்ணியிருந்தாயா, நாத்து நட்டாயா, களை பறித்தாயா, ஏர் ஓட்டியா, இல்ல அண்டு வெட்டினா உக்கால எதுக்குடா கேட்கிற கப்ப பணம்? போடா மலை.
ஐயோ, என்ன கோமா பேசுறீங்க
அம்ப எய்தவன் எங்கே இருக்கிறான்?
ஆ ஆ சரி பரவாயில்ல.
இவன் தூதுவனாக வந்தான். தூதுவனை வந்து விரட்டக்கூடாது.
அப்ப நீ
தாய்
ஐயா?
ராவணா நான்
வந்தார வரவேற்கும் இந்த மணிபுரி நாட்டில் உனக்கு விருந்திருக்கிறது.
சரிங்க,
உணவருந்தி உன் நாடு செல். எப்போது அவன் போர் என்று சொன்னாலோ போரில் பணத்தை பெற்றுக் கொடுத்து வீடு எடுத்து ஓடு.
ஆகட்டுங்க ஐயா.
போய் போய் போ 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 போ. ஏங்க
இதற்கெல்லாம் காரணம் யாரு?
யாருங்க?
நமது முப்படை தளபதி ஆள வந்தார் பதவி கொடுத்திருக்கிறோம்.
ஆமாங்க,
இதுவரை என்ன செய்து கொண்டிருக்கிறார்?
ஆளை காணுமே.
விரைவாக சென்ற ஆளவன் சீக்கிரம் அழைக்க.
ஆயிட்டு வர வா வா வா.